MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அனைவருக்கும் வணக்கம். திமுக பெரிய கட்சினா தனிச்சு போட்டி போட வேண்டியதானே, எதுக்கு கூட்டணி வைக்கிறீங்க? கூட்டணி வச்சா மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு பேசுகிற திமுக ஏன் மாநிலத்திலையும் நீங்கள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அமைச்சரவை பதவி கொடுக்கக்கூடாது? திருமாவளவனுக்கு பெரிய அறிவு இருக்குது, அவர் ஒரு பிஹெச்டி ஸ்காலரு, அவர் அம்பேத்கரிஸ்ட்டு, அவர் பெரியாரிஸ்ட்டு, 2 மணி நேரம் துண்டு சீட்டு இல்லாமல் பேசுவார் அப்படிலாம் அவரை புகழ்றீங்களே, அந்த திருமாவளவனுக்கு நீங்கள் ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது? 4 வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவிலேருந்து வந்தவர் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகலாம், திருமாவளவன் ஆகக்கூடாதா? 40 வருஷம் அரசியல் பாரம்பரியம் கொண்டவர் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த இல்லத்தரசிகளுக்கு கொடுக்குற 1000 ரூபாயே டாஸ்மாக் மூலமாக பறிக்கப்படுகிறது. கடந்த 2 ஆண்டுகளில் டாஸ்மாகில் 10,000 கோடி ரூபாய் வருமானம் அதிகரிச்சிருக்குது. குடிக்க வச்சு மக்களை இந்த அரசாங்கம் என்னெல்லாமோ பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை ஒருத்தர் கேட்டிருக்காரு. கேட்டவர் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானோ, திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோ, இல்லை பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலையோ இல்லை, திமுகவில் கூட்டணியில் நாங்கள் அண்ணன் தம்பிகள், நாங்கள் பெரியாரிஸ்டுகள், நாங்கள் கொள்கை ரீதியாக வந்து ஒரே இதை சார்ந்தவர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், எங்களை வந்து யாராலும் பிரிக்க முடியாது, குருவி கட்டும் கூட்டுக்குள்ளே யாராலையும் குண்டு வைக்க முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற திமுக கூட்டணி சேர்ந்த விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர் தான் வெடியை கொளுத்தி பட்டாசு கடையில் போட்டிருக்காரு. இப்போ டப டப டபன்னு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. திமுக கூடாரம் ஆதவ் அர்ஜுன் கேட்ட கேள்விகளால சலசலத்து போயிருக்கு.
நேத்து வந்தவர் துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. அப்ப என் தலைவர் ஏன் இன்னும் ஆகல? கிரவுண்ட் லெவல்ல இருக்கிற கேடர்ஸோடைய உணர்வை நான் அட்ரஸ் பண்றேன்.
அடங்கமறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடி மீசைய முறுக்கு அப்படின்னு சொன்ன அண்ணன் திருமாவளவன் அடங்க மறுத்து அத்துமீறி திமிரி எழுந்து திருப்பி அடிச்சாரா இல்லையோ, அவர் கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுன் இப்போ அடங்க மறுத்து அத்துமீறி திமிரி எழுந்து மீசையே இல்லாமல் மீசையை முறுக்க ஆரம்பிச்சிருக்காரு, திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கேட்ட கேள்வி ஒன்று ஒன்றும் சிங்கம் சொல்லுவார்ல, நீ கேட்ட கேள்வி ஒன்று நீ செருப்பாக அடிச்சு மடிச்சு செருப்பால் தானே அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே திமுகவுக்கு சாட்டி அடிக்கல்ல கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, 40 ஆண்டு காலமாக திருமாவளவன் தமிழ்நாட்டில் அரசியல் பண்றாரு. திருமாவளவன் இல்லாம திமுக இல்ல, திமுகவும் திருமாவளவனும் சேர்ந்து தான் பயணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட திருமாவளவனுக்கு ஏன் நீங்கள் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது? 4 ஆண்டுகளுக்கு முன்பு சினிமாவிலிருந்து வந்த உதயநிதி 4 வருஷத்துல எம்எல்ஏவாகி விளையாட்டுத்துறை அமைச்சராகி இப்போ துணை முதலமைச்சர் ஆகும்போது என் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் ஆகக்கூடாதா? அவருக்கு அந்த தகுதி இல்லையா அப்படிங்கிற கேள்வியை ஆதவ் அர்ஜுன் எழுப்பியிருக்காரு. விசிகாவில் அண்ணன் திருமாவளவனுடைய பேச்சை கேட்டு பேச்சால் ஈர்க்கப்பட்டு, கொள்கையால் ஈர்க்கப்பட்டு, உறுப்பினராகி, மாவட்ட செயலராகி, மாநில பொறுப்பாளராகி, அப்புறம் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பல பேர் கூட பேச மறுக்கிற கருத்துக்களை ஏன் அண்ணன் திருமாவளவனே மனசுக்குள்ள புழுங்கினாலும் வெளியே சொல்ல முடியாத கருத்துக்களை ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்காரு. ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்காரா இல்லை விசிகாவை கொண்டு போய் திமுக கூட கோர்த்து விட்டுருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா அது விவாதத்துக்குரியது. ஆனால் பேசியிருக்காரு.
திமுக கட்சி என்ன நினைக்கிறதுன்னு நான் பாக்குறது தான் விசிகேவோட கொள்கையா இருக்க முடியுமா? விசிகே கட்சியில் இருக்கிற தலைவரை வந்து எப்படி வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும், அமைச்சர் ஆக்கணும் தான் எங்களுடைய குறிக்கோள். திமுக என்ன நினைக்குது, திமுக அதனால வந்து கஷ்டப்படுவாங்களா, இல்ல அதிமுக என்ன நினைக்கும்?
இந்த விவாதம் எங்கிருந்து தொடங்குதுன்னா மது ஒழிப்பு மாநாட்டிலிருந்து தொடங்குது. நான் ஏற்கனவே விசிகா குறித்து சாட்டையில் போட்ட காணொலி சொல்லியிருந்தேன். இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பின்னணியில் இருப்பவர் விசிகாவில் புதிதாக இணைந்த துணை பொதுச் செயலராக வாங்கியிருக்கிற ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா ஆதவ் அர்ஜுனுக்கு கள்ளக்குறிச்சி இல்லை பெரம்பலூர் ரெண்டு தொகுதியில் சீட்டு எதிர்பார்த்து அவர் கட்சியில் சேர்றாரு. அவர் ஒரு பிரசாந்த் கிஷோர் டீமில் இருந்தவர், ஒரு பொலிட்டிக்கல் அனலைசராக இருந்தவர், அட்வைசராக இருந்தவர். அப்போ அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, நம்ம எப்படியாவது எம்பி ஆகணும் ஒரு கனவோட வாராரு. பெரிய பொருளாதார பின்னணி கொண்டவர், லாட்ரி மார்டின்னு, திமுகவுக்கு வாரி வழங்கக்கூடியவர், பிஜேபிக்கு வாரி வழங்கக்கூடியவர், பலாயிரம் கோடிகளுக்கு சொத்துக்கள் அதிபதி. ஆதவ் அர்ஜுனே தனிப்பட்ட முறையில் 3000 கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய மேனேஜிங் டைரக்டர், CEO அவர். அப்போ அப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுன் வந்து விசிகா இணைகிறாரு. திருச்சி பக்கத்தில் சிறுவா ஒரு 30 கிலோமீட்டரில் வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டுக்கு மொத்தமான ஸ்பான்சரை ஆதவ் அர்ஜுன் ஏற்றுக்கிறாரு. ஏன்னா அந்த மாநாட்டுக்கான எல்லா செயல் திட்டங்களையும் வந்து ஆதவ் அர்ஜுன் தான் வடிவமைக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுன் வந்து கள்ளக்குறிச்சியில் பெரம்பலூர் நின்னா ஒரு வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. ஆனால் அங்கே தான் கிளாஸ் ஆகுது. ஆதவ் அர்ஜுனை உள்ளே விட்டோம்னா நம்மகிட்ட போகிற 40 பார்லமெண்ட் உறுப்பினர்கள், 39 பார்லமெண்ட் உறுப்பினரை விட ஆதவ் அர்ஜுன் ஸ்கோர் பண்ணிடுவார். கொஞ்சம் பேச்சு திறமை கொண்டவர், கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, டெல்லி அரசியல்லையும் கொஞ்சம் அனுபவம் இருக்குது, அதனால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவார். அவரை விடக்கூடாது, என்ன ஜெயிச்சிருவாங்க, அப்போ விட்டுறக்கூடாதுன்னு முடிவாக இருந்திருக்காங்க. அதனால தான் திருமாவளவன் முதல்ல இருந்தே பொது தொகுதி வேணும், பொது தொகுதி வேணும், பொது தொகுதி வேணும்னு கேட்டதே காரணம் ஆதவ் அர்ஜுனுக்காக. இப்போ பெரம்பலூரும் இல்லை, ஆனால் நேரு மகனுக்கு ஒருக்கியாச்சு. கள்ளக்குறிச்சியும் இல்லை, கடைசி நேரம் வரைக்கும் கள்ளக்குறிச்சி எதிர்பார்த்தாங்க, கள்ளக்குறிச்சி கிடைக்கல, பொது தொகுதியும் கிடைக்கல. 2 சீட்டு மட்டும் ஏற்கனவே விசிகா அப்படிங்கும்போது விழுப்புரம் சிதம்பரம் கட்சியாகவே அதை மாற்றி விட்டாங்க, விசிகாங்கிற கட்சியை. இப்போ வேறு வழி இல்லாமல் ஆதவ் அர்ஜுன் என்ன பண்ணாரோ, அந்த தேர்தல் ஒரு சைலண்ட் மோடில் இருந்தார். பேக்கப்பாக இருந்தாலும் சைலண்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். தேர்தல் முடிஞ்சு கூட சைலண்டாக இருந்தார். அப்போ இந்த நேரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை குறி வச்சு வேலை செய்ய ஆரம்பிப்போம், ஒரு கழகத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி கொளுத்தி போட்டு தான் இந்த மது ஒழிப்பு மாநாடு. இப்போ மது ஒழிப்பு கொள்கை கையில் எடுத்தோம்னா திமுகவுக்கு எதிராக அது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா திமுக ஆட்சியில் கனிம வள கொள்ளை, ஆத்து மணல் கொள்ளை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் கூட இந்த மது கொள்கை வந்து மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே மது கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட 67 பேர் இறந்திருக்காங்க. இறந்த 67 பேர்ல 90 விழுக்காடு பேர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க. அதனால இதை கையில் எடுப்போம், கள்ளக்குறிச்சியிலே மாநாட்டை போடுவோம், மாநாட்டுக்கு பொது அழைப்பு கொடுப்போம், சாதி மத கட்சிகளை தவிர்த்து எல்லாத்தையும் அழைப்போம்னு சொல்லி இந்த ஒட்டுமொத்த பிளானையும் போட்டு கொடுத்தது ஆதவ் அர்ஜுன். thirumavalavan பேசவில்லை என்றாலும் திருமாவளவனுடைய வார்த்தையாக ஆதவ் அர்ஜுன் திருமாவளவன் இருந்த ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்காரு. அது ஒரு முக்கியமான கேள்வியை திமுகவை நோக்கி ஆதவ் அர்ஜுன் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, நீங்க தான் பெரிய கட்சி தானே, நீங்க பெரிய கட்சினா ஏன் தனிச்சு போட்டி போடல? தனிச்சு போட்டி போட்டா மட்டும்தான் நீங்க பெரிய கட்சி. நீங்க மதிமுக, கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, அப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம ஜவஹர்லாலுடைய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, அப்புறம் viduthalai siruthaigal katchi, Congress, இப்படி 10 கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு தான் உங்களால் வெல்ல முடியுது. யார் தனிச்சு போட்டி போடுறாங்களோ அவங்க தான் பெரிய கட்சின்னு சொல்லி ஒரு கேள்வியை ஆதவ் அர்ஜுன் எழுப்பியிருக்காரு. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் தனிச்சு போட்டி போடுற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழ் கட்சி மட்டும்தான். நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியலில் இப்போதைக்கு இருக்கிற பெரிய கட்சி. அதிமுகவும் 6 கட்சி கூட்டணி, பாஜக 12 கட்சி கூட்டணி, திமுக 10 கட்சி கூட்டணி. அதில் பல சாதி அமைப்புகள் வேறு, கொங்குநாடு மக்கள் கட்சி, அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லி சாதி அமைப்புகள் வேறு கூட்டணி வச்சிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட கட்சி எப்படி பெரிய கட்சியாக இருக்க முடியும்? 2004 திமுக 16 சீட்டு பெறுது. இந்திய அளவில் வெறும் 6% தான். 6% பெற்ற திமுக கிட்டத்தட்ட 8 அமைச்சரை வாங்குறாங்க, 4 வந்து மினிஸ்டர் வாங்குறாங்க. எப்படி வாங்கினாங்க? அதே மாதிரி தான் 6% வச்சிருந்த திமுக எப்படி 8 மினிஸ்டர் வந்து கூட்டணிகள் அடிப்படையில் வாங்கினாலோ அதே மாதிரி எங்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? திமுக பண்ணா அரசியல், அந்த அரசியல் நாங்கள் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் கேட்டிருக்காரு. ஆதவ் அர்ஜுன் கேட்ட உடனே இப்போ அதை பொறுத்து கொள்ள முடியாத திமுக கூடாரம், ஐயோ நம்ம கூட்டணிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நம்மளை பற்றி ஒருத்தன் உண்மையை பூரா கண்டுபிடிச்சி கேள்வி கேட்டானே அப்படின்னு இது திருமாவளவனுக்கு தெரியாது. திருமாவளவனுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான், கட்சி விட்டு நீக்கி விட்டுருவாரு. அவர் பயங்கர கோபக்காரரு, அவருக்கு இது தெரியாது. அவருக்கு தெரியாமல் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், இவர் அவர் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு, அதை வீடியோ எடுத்து வெளியே போட்டாங்க. தந்தி டிவியில் தொலைக்காட்சியில் நேர்காணலுக்கு போயிருக்காரு. திருமாவளவனுக்கு தெரியாமல் போயிருப்பாரா? திருமாவளவன் சொல்லாமல் போயிருப்பாரா? ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு தெரியாம ஒரு கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் செயல்படுவாரா? சரி, காணொலி வந்துருச்சு, லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டான், வாதத்தை உட்படுத்தி விவாதமாகுது. திருமாவளவன் ஒன்றும் கண்டிக்கலையே, ஆதவர்ஜுனும் வருத்தம் தெரிவிக்கலையே. ஆதவர்ஜுன் இந்த கூட்டணியை மட்டும் பற்றி அதில் பேசலை, இன்னொரு முக்கியமானதை போட்டு உடைச்சிருக்காரு. இது அவர் போட்டு உடைச்சது கிடையாது, இது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் பல வருஷமா பேசி வர்றது. அக்கா காளியம்மாள் பேசியிருக்காங்க, நான் பல காணொலியில் பேசியிருக்கிறேன், தம்பி இடும்பாவனம் கார்த்திக் பேசியிருக்காரு. சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி இருக்கிற எல்லாரும் பேசுகிற கருத்தை ஆதவர்ஜுன் பேசியிருக்காரு. என்ன தெரியுமில்ல, இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுப்பது டாஸ்மாக் மூலமாக வாங்கத்தான். இதை நாம் தமிழர் கட்சி சொன்னபோது, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னபோது, அக்கள் காளியம்மாள் சொன்னபோது, நான் சொன்னபோது, எங்கேயோ போற மாரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தான்னு சொல்லி திமுக காரன் பூரா வந்து கொதிச்சுட்டு வந்தாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுன் சொன்ன உடனே நவதுவாரத்தையும் பொத்திட்டாங்க.
30% வச்சிருக்கவங்க தனியா நின்று வந்து நீங்க வந்து ஜெயிச்சுட்டு போயிடலாமே. அதாவது ஒருத்தருக்கு 5% தான் இருக்கு, காங்கிரஸ் 5% தான் இருக்கு. 2024 வெற்றி இப்ப மைனாரிட்டிஸ் ஓட்டு இருக்கு பாருங்க.
ஆதவ் அர்ஜுன் ஆதாரப்பூர்வமாக சொல்றாரு, கள்ளக்குறிச்சி மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நாங்கள் R&D பண்ணோம், ரிசர்ச் பண்ணோம். அதுல இந்த இல்லத்தரசிகள் கொடுக்கப்படுகிற 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை அந்த குடும்பத்தினுடைய வேறொரு உறுப்பினர் மூலமாக டாஸ்மாக் வாங்கப்படுகிறது. அப்ப இந்த இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது டாஸ்மாக் மூலமாக அரசுக்கு எடுக்கிறதுக்கும், இப்போ இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் இருக்கு இல்லையா, வருஷத்துக்கு 12,000 கோடின்னு வச்சுக்குவோம். இந்த 12,000 கோடி டாஸ்மாக்கு போகுது. டாஸ்மாக்கில் யாருக்கு லாபம் கிடைக்குது? 12,000 கோடி கவர்மெண்ட் பணம், அரசுடைய பணம், நிதி, வரி, அது போய் நேரடியாக 12,000 கோடி அரசுக்கு வந்துருதா? இல்லை. அந்த 12,000 கோடியில் தனியார் ஆலை அதிபர்களுக்கு போகுது. டாஸ்மாக் பார் வச்சிருக்காங்கல்ல திமுக காரன், அவனுக்கு போகுது. 10 10 ரூபா எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற பேரில் அமைச்சர்மார்களுக்கோ இல்லை டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கோ போகுது. எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டில் கூலிங் பீருக்கு 5 ரூபா, இந்த மாதிரி போகுது. கவர்மெண்ட்டுக்கு போகுது, லாபங்கிற பேரில் போகுது. அப்போ இந்த 12,000 கோடி டாஸ்மாக் வழியாக தான் வெளியே போகுது அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் குற்றச்சாட்டு வைக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளை மட்டும் இந்த டாஸ்மாக் வருமானம், இதுவரைக்கும் டாஸ்மாக் இருந்திருக்குது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தான் டாஸ்மாக் ஆரம்பிக்கப்படுது. கருணாநிதி வந்து அது எக்ஸ்ட்ரா கடைகளை அதிகரிக்கிறாரு. திருப்பி திருப்பி ஜெயலலிதா வந்து அதிகரிக்கிறாங்க. திருப்பி ஐயா எடப்பாடி வர்றாரு, திருப்பி ஐயா ஸ்டாலின் வர்றாரு. அப்படியே நீட்சியாக போகுது. இன்னைக்கு 6700க்கு மேற்பட்ட கடைகள் இருப்பதாக சொல்கிறாங்க. 500 கடைகளை மூடுறதா சொல்லிட்டு இந்த 11 to 11 பாரை தமிழ்நாட்டை உருவாக்கம் பண்ணி விட்டாங்க. அதுவும் கிட்டத்தட்ட டாஸ்மாக் பார் தான், எலைட் பாரு, 11 to 11 பாரு, ஹோட்டல்ஸில் வச்சக்கூடிய பாரு. அப்போ கிட்டத்தட்ட 6700 கடை. இந்த 6000 இந்த அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த திமுக அதிமுக ஒரே கோட்பாடு தான். இதுவரைக்கும் நடந்த ஆட்சியிலேயே இந்த 2 ஆண்டுகளை மட்டும்தான் டாஸ்மாகுடைய சேல்ஸ் அதிகரிச்சிருக்குது 10,000 கோடிக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மது பிரியர்கள், குடிகாரங்க தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இதை புள்ளி விவரத்தோடு ஆதவ் அர்ஜுன் போட்டு உடைச்சிட்டாரு. பொறுத்திருப்பாங்களா கழக கைநாக்கள்? ஏறிக்கிட்டு வருவாங்களே. பதில் சொல்றது யாரை வச்சு பதில் சொல்லிருக்கணும்? உண்மையிலே திமுகவுடைய மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி பற்றி பதில் சொல்லியிருக்கலாம், இல்லை திமுகவில் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் பதில் சொல்லியிருக்கலாம், இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியிருக்கலாம், இல்லை ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து அந்த கூட்டணி கட்சியை சார்ந்த வேற ஒரு இயக்கத்தை வச்சு பதில் சொல்லியிருக்கலாம். திமுக எத்தனையோ இருக்காங்க பேச்சாளர்கள். அண்ணன் ஆ ராசா பதில் சொல்றாரு.
அவர் பதில் சொன்னது முரசொலியில் ஒரு பக்கத்து அரை பக்கத்து அறிக்கையாக வருது. இதை thirumavalavan விரும்ப மாட்டார். புதிதாக வந்தவர்கள் கூட்டணிக்குள் குழப்பத்தை விளைவிக்க இது போல செய்கிறாங்க. இவர்கள் பாஜகவோட பின்னணியில் இயங்குவாங்களோங்கிற சந்தேகம் ஏற்படுது. எப்படி? எவனாவது ஒருத்தன் திமுகவை கேள்வி கேட்டால் அவன் ஆர்எஸ்எஸ் காரன், அவன் பிஜேபி காரன் அப்படின்னு முத்திரையை குத்திறது. இப்போ ஆதவ் அர்ஜுனை பாஜக காரனா முத்திரையை குத்திருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் விசிகாவில் துணை பொதுச் செயலராக இருக்காரு, திருமாவளவனுக்கு நெருக்கமாக இருக்காரு, திருமாவளவனுக்கு வந்து சொந்த சகோதரன் போல, தம்பி போல, மகன் போல இருக்காரு. அவர் பேசிய கருத்து பாஜக உள்ள புகுந்திருக்குமான்னு சொல்லி பேசுற யாருன்னா அண்ணன் ஆராசா. ஏன் அண்ணன் ஆராசா வச்சு பேசணும்? அதுதான் திமுகவுடைய சனாதன அரசியல், அதுதான் திமுகவுடைய சாதி அரசியல். ஒரு வன்னியர் கேள்வி கேட்டா, வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் கேள்வி கேட்டா MRK Panneerselvam பேசுவார். தெலுங்கு சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் கேள்வி கேட்டால் முன்னாடி ஆற்காடு வீராசாமி பேசுவார், இல்லை KN Nehru பேசுவார், இல்லை KKSSR பேசுவார். ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் திமுகவை கேள்வி கேட்டால் தங்கம் தென்னரசை வச்சு பதில் சொல்லுவாங்க, இல்லை தமிழச்சி தங்கப்பாண்டியனை வச்சு பதில் சொல்ல வைப்பாங்க. நாடார் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் திமுகவை கேள்வி கேட்டார், நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டார்னா மனோ தங்கராஜ் அவர்களையும் கீதா ஜீவனை வச்சு பதில் சொல்ல வைப்பாங்க. இதுதான் திமுகவுடைய சாதி அரசியல். இப்போ விசிகாவை சார்ந்த ஆதவ் அர்ஜுன் பேசுறதுனால அண்ணன் ஆராசா வச்சு பதில் சொல்ல வச்சிருக்காங்க.
மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார். நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார்.
அண்ணா ஆராசா கொதிச்சு எழுந்துட்டார். குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படிங்கிறாரு. நீங்க மட்டும் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயலாட்சின்னு சொன்னீங்க. பாஜக கூட குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு நாங்கள் போனோம். நாங்கள் வந்து காஷ்மீர் பிரச்சனையோ ராமர் கோயில் பிரச்சனையோ பாபர் மஸ்ஜித் பிரச்சனையோ பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் இதுக்கு சரியாக இது பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் சொல்லி தானே ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி அப்படின்னு போனீங்க. RSS என்பதும் ஒரு சமூக நீதி இயக்கம் தான் சொல்லிட்டு ஐயா கருணாநிதி கூட்டணி வச்சாரு. அதே மாதிரி நீங்கள் விசிகா வந்து ஒரு 40 வருஷ கட்சின்றீங்க. விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் அண்ணன் விசிகாவுடைய தலைவர் அண்ணன் thirumavalavan வந்து ஒரு அறிவார்ந்த தலைவர்ன்றீங்க, ஒரு சிறந்த கொள்கைவாதின்றீங்க. ஏன் அந்த சிறந்த கொள்கைவாதிக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி அவங்க கேட்பது போல கொடுக்கக்கூடாது? அது கேள்வி. ஆனால் இந்த பக்கம் பொது தொகுதிக்கு நீங்களாம் ஆசைப்படலாமான்னு கேட்ட கட்சி துணை முதலமைச்சர் எப்படி கொடுக்கும்? ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கறதுக்கே ஐயா ஸ்டாலின் வந்து பலமுறை யோசிக்கிறாரு. பழம் பழுத்து இருக்கிறது இல்லை வலுத்திருக்குன்னு பழுக்கலைங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு துணை முதலமைச்சர் ஆக போறாருன்னு செய்தி வருதே, எனக்கு வரலங்கிறாரு. இப்போ கேட்டால் அது பார்க்கலாம், காலம் கணியும் போது சொல்லுவேங்கிறாரு. சொந்த மகனுக்கு துணை முதலமைச்சர் கொடுன்னு சொல்லி ஒட்டுமொத்த கட்சியும் சொல்லிடுச்சு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முதல்ல ஆரம்பிச்சுட்டாரு. அப்புறம் வந்து ஐயா ராஜ கண்ணப்பன், இந்த பக்கம் வந்து நம்ம திமுகவை சேர்ந்த தஞ்சாவூர் SS Palani Manickam, அப்புறம் ஒருத்தர்லாம் வந்து நாங்கள் அடிமை இல்லைங்க, நாங்கள் கொத்தடிமையாக இருக்கோம், எங்களுக்கு அந்த குடும்பம் தான் சரியாக வருங்க, எங்களுக்கு அந்த குடும்பம் மட்டும் தான் சரியாக வரும், அந்த குடும்பத்துக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோங்க, எங்கள் உதயநிதி ஐயாவை அமைச்சராக்கிட்டோம், எங்கள் சின்னவர் இன்பநிதி ஐயாவையும் நாங்கள் அமைச்சராக்கிட்டோம்னா இந்த கட்டை வெந்துருங்க, எங்கள் சின்ன ஜமீன், எங்கள் சின்னவர், எங்கள் ஐயா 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 அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்கள் கலைஞரின் அடிமைகள் என்று சொல்வோமே, அதுபோல கலைஞரின் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கழகத்தின் சார்பில் உழைக்கின்ற கொத்தடிமைகளை சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
அதுக்கே அவர் அசைஞ்சு கொடுக்கல, அவர் இசைவாகலை. மகனுக்கு கொடுக்கறதுக்கே யோசிப்போம், கொஞ்சம் பார்த்து பண்ணுவோம். ஏன்னா அங்கேருந்து மருமகன் கொடுத்துறாதீங்க மாமா, கொடுத்துறாதீங்க, விட்டுறாதீங்க மாமா, அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களே உரமாக உட்கார வச்சுருவார் மாமா அப்படின்னு அங்கேருந்து மருமகன் பிரச்சனை பண்ணி மருமகன் பக்கம் நிற்கிறதா மகன் பக்கம் நிற்கிறதான்னு சொல்லி தெரியாமல் ஐயா வெளியே ஒதுங்கிறாரு. அப்போ மகனுக்கே துணை முதலமைச்சர் பதவி கொடுக்காத ஐயா thirumavalavan கொடுப்பாங்களா? உண்மையிலேயே thirumavalavanக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கறதுக்கு தகுதி இருக்கான்னு கேட்டால் இருக்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு அறிவார்ந்தவர் அவர், படித்தவர், ஒரு முனைவர் பட்டம் பெற்றவர், சமூக அரசியல் அவருக்கு தெரியும். அவரால் விசிகா அப்படிங்கிற அமைப்பை வச்சுக்கிட்டு அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அவர் கோட்பாடு தத்துவம் எல்லாம் பேசியிருக்கலாம், ஆனாலும் பேசலான்னு கூட அவரால் செயல்படுத்த முடியல. கம்ஃபர்டபுள் ஜோனில் பண்ணுவோன்னு. இப்போ அந்த கட்சியிலே உண்மையிலே சொல்ல போனால் ஆதவ அர்ஜுனுங்கிற ஒருத்தர் தான் முதுகெலும்போட ரொம்ப நாள் கழிச்சு பேசியிருக்காரு. ஆதவ அர்ஜுனர்கள் பேசிய பேச்சில் ஒன்று மட்டும் நமக்கு தெளிவாக புரியுது. ஆதவ் அர்ஜுன் இந்த பேசிய பேச்சின் மூலமாக இனி விசிகாவில் அவர் தொடர்ந்து நீடிப்பது ரொம்ப கடினம். இன்னைக்கு இல்லை, இந்த வருஷம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கூட அவர் விசிகாவில் நிரந்தரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா அண்ணன் thirumavalavanுடைய எண்ணத்தை பொறுத்தளவில் கம்ஃபர்டபுள் ஜோனில் நம்ம அரசியல் பண்ணிக்குவோம், ஏன்னா நமக்கு ஒரு குறைந்தபட்ச வயசாயிடுச்சு, இனி ஒரு ஃபோர்ஸான பாலிடிக்ஸை பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னு தான் அவர் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிட்டார். இந்த மாதிரி ஆட்கள்லாம் சொல்ல போய் தான் குறைந்தபட்சம் அவர் பேசவே ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்து 2 மாதம் கழிச்சு தான் 10 லட்ச ரூபாய் இறந்தவர்கள் கொடுப்பதையெல்லாம் வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அண்ணன் thirumavalavan கழிச்சு 2 மாதம் கழிச்சு சார் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு போட்டிருக்கீங்க, நாட்டுக்கு என்ன கேடு, அதான் வருமானம் வருதே அப்படிங்கிறத 2014-13 அண்ணன் சீமான் கேள்வி, அதை 11 வருஷம் கழிச்சு தான் அண்ணன் விசிக தலைவர் அண்ணன் திருமா கேட்குறாங்க. ஏன்னா கேட்டால் ஏதாவது சலசலப்பாயிருமோ, பிரச்சனையாயிருமோ, டிஸ்டர்ப் ஆயிடுவாங்கன்னு. எவ்வளவு தொந்தரவுகளை காவல்துறையின் மூலம் விசிக கொடுக்குறாங்க. ஆனால் என்ன சொன்னார் ஐயா, ஸ்டாலின் விமர்சிக்கல, திமுகங்கிற வார்த்தையை விமர்சிக்கல, காவல்துறைக்குள்ள சங்கிகள் பூந்துட்டாங்க. காவல்துறைக்குள்ள சங்கிகள் பூந்துட்டாங்கன்னா காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்போ ஸ்டாலின் சங்கியா? தங்களுடைய முதல் முதலாக விசிகா கொடியேற்றிய ஒரு கொடியை ஏற்ற விடாமல் தடுத்தாங்க. அப்புறம் ரொம்ப போராடி நீதிமன்றம் போய் இது பண்ணி மூச்சை போட்டு தான் இப்போ திருப்பி ஏற்றிருக்காரு. மதுரையில், நாகப்பட்டினத்தில் பிரச்சனை, சேலத்தில் பிரச்சனை, இங்கே மேல்பாதி கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு பிரச்சனை, வேங்கைவயல் பிரச்சனை, சேலம் திருமலைகிரியில் பிரச்சனை, ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு 2000 மேலே இந்த மாதிரி தீண்டாமை கொடுமைகள் தமிழ்நாட்டில் நடப்பதாக ஆவணங்கள் சொல்லுது. எதுக்குமே வந்து அண்ணன் thirumavalavan கண்டுக்கல. ஆனால் போராட்டம் பண்ணியிருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு. மைல்டா, மென்மையா, சாஃப்டா, தோழமை சுட்டுதலா, புச்சுக்கு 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 அப்படின்னு தான். இப்போ தான் ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. thirumavalavan அவர்களை தாண்டி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
40 தொகுதி ஜெயிக்கிறார், கூட்டணியோட தான் ஜெயிச்சார். அதுதான் அவருடைய தந்திரம், ராஜதந்திரம்.
ஆண்டார் அடிமையா இருக்கும்போது யாரோ ஒருத்தன் கேள்வி கேட்டிருப்பான்ல, ஐயோ காலகாலத்துக்கு உங்க குடும்பத்துக்கே நாங்கள் என்ன முறவாசல் பண்ணணுமோ, உங்க தாத்தா, உங்க அப்பா, நீ, உன் மகன், உன் பேரன், உங்களுக்கு நாங்கள் முறவாசல் பண்ணணும், உங்களுக்கு கொத்தடிமையாக இருக்கணும், உங்களுக்கு அடிமையாக இருக்கணும், எல்லாம் நாங்கள் உழைச்சி கொட்டுவோம். ஆனால் நீ வந்து எனக்கு நிலத்தையும் வச்சுக்குவ, என் உழைப்பையும் சுரண்டிக்குவ, எனக்கு சோறும் தரமாட்ட, என்னை அடிமையாகவும் படுத்துவ, நீ நினச்சா என்னை அடிமையாக்கி இன்னொரு அடிமைக்கு வித்துருவ, இப்படி நீ பண்ணிகிட்டே இருந்தனா என்னையா அது அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்டிருப்பான்ல, அவன் தான் புரட்சியாளன். அங்கேருந்தான் புரட்சியை தொடங்குச்சு. முதல் புரட்சியே இந்த மாதிரியான மக்கள் புரட்சி தான். வர்க்க விடுதலை தான் பெரிய விடுதலையே, பெரிய போராட்டமே. பிரெஞ்சு புரட்சியே வர்க்க புரட்சி தான், தொழிலாளருடைய புரட்சி தான், ஆண்டானை எதிர்த்து அடிமைகள் போராடிய போராட்டம் தான். அதுலேருந்து தான் உலகமே வந்து விழிப்புணர்வு அடையுது, இவ்வளோ பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சி அடையுது, ஒட்டுமொத்தமான தொழிலும் பெருகுது, எல்லாம் வளருது. இன்னும் வந்து அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த தொழில் பெருக்கமும் வந்திருக்காது, எந்த பெரிய புதிய கண்டுபிடிப்பும் வந்திருக்காது. ஏன்னா ஆண்டான் வந்து அடிமைகளை எப்படி புதுசாக கண்டுபிடிக்க விடுவான்? அடிமையில் ஒருத்தர் திறமையான இருப்பான், ஏ நீ என்னடா ஏன்டா அடிமையாடுறா, நீ என்னடா புதுசாக போகிறது அப்படின்னு இருந்திருப்பான். அப்போ இந்த உலக வளர்ச்சி காரணமே இந்த மாதிரி புரட்சி தான். அப்படி ஒரு கேள்வி இப்போ திமுகக்குள்ளையும் தேவைப்படுது. திமுகவுடைய அழுத்தத்தால் ஆதவ் அர்ஜுனை விசிகாவிலிருந்து நகர்த்த போகிறாங்களா, இல்லை ஆதவ் அர்ஜுன் பேச்சை கேட்டுக்கொண்டு விசிகாவை வலுப்படுத்தி திமுகவோட கூட்டணியில் இருந்துக்கிட்டே சண்டை போட போகிறாங்களா, இல்லை கூட்டணியிலிருந்து வெளியே வந்து வேறொரு கூட்டணி அமைத்து திமுக எதிராக களங்காண போகிறாங்களா? இந்த மது ஒழிப்பு மாநாட்டை விசிகா எப்படி கையாள போகிறது? திமுக கட்சிக்காரங்களை வச்சுக்கிட்டே மது ஒழிப்பு குறித்து, மதுவால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து, இந்த 3 ஆண்டுகளில் மதுவால் ஏற்பட்ட ஆபத்துகள் குறித்து எப்படி விசிகா பேச போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.